வெரி ஹாப்பி டு பி ஹியர் இன் கோயம்புத்தூர் டுடே நான் எங்கள் படம் வித் லவ் ஃபெப்ரரி சிக்ஸ்த் ரிலீஸ் ஆகுது நாங்களாம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் அண்ட் ப்ரொடியூசர்ஸாக மட்டும் இல்லாமல் தம்பியும் நானும் இந்த படத்தை ஆடியன்ஸாக உட்காந்து ஏற்கனவே பார்த்தாச்சு ஸோ நீங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ அபிஷானை ஹீரோவாக லான்ச் பண்ணுறோம் ஸோ உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும் அண்ட் அனஸ்வரா அகேன் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் தமிழ் படம் இப்போ பண்ணுறாங்க அண்ட் ஷீஸ் டன் அ வெரி வெரி குட் ஜாப் இந்த ஃபிலிம் ஸோ உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும் ஃபெப்ரவரி சிக்ஸ் இன் தியேட்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் அபிஷன் ஜீவன் நான் டூரிஸ்ட் வலி படத்தோட டேரக்டர் ஆல்சோ இப்போது விட்லோவோட ஆக்டராக பண்ணியிருக்கேன் அண்ட் ஃபெப்ரவரி சிக்ஸ் படம் ரிலீஸ் ஆகுது ஒரு அழகான படம் எல்லாருக்குமே வந்து நம்மளோட ஸ்கூல் மெமரிஸ் நம்மளை வந்து எப்படி சொல்கிறது ஒரு ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய எல்லா எமோஷன்ஸும் இருக்க ஒரு படமாக தான் வித்ல வந்திருக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம் ஃபிப்ரவரி சிக்ஸ் ரிலீஸ் ஆகுது எல்லோரும் ஃபேமிலியோடு போய் பாருங்கள் எஸ் தேங்க்யூ ஹ எல்லாருக்கும் வணக்கம் மீடியா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் ஸோ ஹாப்பி டு பி ஹே கோயம்புத்தூர் ஃபஸ்ட் டைம் வர இப்போ நம்ம படம் வித் லவ் ஃபெப்ரவரி சிக்ஸ்த் ரிலீஸ் ஆக போகிறேன் அப்படி சொன்ன மாதிரி இட்ஸ் அ க்யூட் ரொமான்டிக் ஃபிலிம் நம்ம படம் பார்த்து தியேட்டரில் இறங்கும்போது ஒரு சின்ன ஸ்மைலோடு கூடி இறங்கி வர மாதிரி இருக்கிற ஒரு ஃபீல் குட் ஃபிலம் நான் இர் ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஜெண்டர் ஏஜ் எல்லாமே எல்லாருக்கும் தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கிற ஒரு படம் ஸோ யா அவ்வளோதான் ஹை எல்லோருக்கும் வணக்கங்க வித் லவ் ஃபெப்ரவரி சிக்ஸ்த்து வந்து நம்ம தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம் ஸோ எப்படி நீங்கள் வந்து எல்லா நல்ல படத்துக்கும் சப்போர்ட் மீடியா அண்ட் மக்கள் அதே மாதிரி இந்த ஒரு படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணும் ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அபிஷனோட ஃபர்ஸ்ட் படம் அஸ் அ டேரக்டர் அதை வந்து நீங்கள் எல்லோருமே ரொம்ப ரொம்ப நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் எல்லோருமே அதை ஒரு பெரிய ஒரு வெற்றி படமாக கொண்டாடினீங்க ஸோ அதே ஒரு வைப்ரேஷனோட ஸோ அதே ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு நல்ல அழகான ஒரு படம் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம் இந்த ஒரு ஜென்ரேஷனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இப்போ தேட்டரில் வந்து உட்காந்து பார்க்குற அனைத்து எல்லாருக்குமே அது வந்து ஒரு அவங்களோட ஞாபகங்களை ஒரு பாஸ்ட்டில் ஒரு ஞாபகங்கள் படுத்துகிற மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு கதை அம்சம் உள்ளான ஒரு படம் தான் இது ஸோ வி ஆர் வெரி ஹாப்பி அபியை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம் நானும் அக்காவும் சேர்ந்து லான்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு நிஜமாகவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஸோ இட்ஸ் நாட் ஒரு குடும்பமாக எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ஒரு படம் எடுத்த மாதிரி தான் ஒரு ஃபீல் எனக்கும் அபி அக்காவுக்கு மதன் அந்த டேரக்டர் வந்து இன்றைக்கி வர முடியல பில்ஃபஸ்ட் ப்ரமோஷன் வரைக்கும் அவனுக்கு அந்த படத்தோட அவுட் எல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஸோ அதில் அவன் பிஸியாக இருக்கிறான் தமிழ் சினிமாவுக்கு டெஃபினட்டாக எப்படி அபி ஒரு நல்ல ஒரு டெரெக்டராக இருக்கிறானோ அதே மாதிரி எங்கள் ஸ்கூல்லேருந்து அகெயின் மதன் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு டெரக்டராக வருவான்னு நானும் அக்காவும் நம்புகிறோம் ஸோ உங்களோட ஆதரவை டெஃபினட்டாக இந்த படத்துக்கு கொடுங்க ரொம்ப அழகான ஒரு படம் ஸோ அக்கா சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டோம் நல்லா வந்திருக்குது படம் ஸோ ஃபிப்ரவரி சிக்ஸ்த்து வந்து அதை வந்து மக்கள்கிட்ட நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஸோ மேக்கர்ஸ் வின் இந்த பசங்களும் ஜெயித்தாங்கன்னா இன்னும் நல்லது இண்டஸ்ட்ரிக்கும் சரி எல்லாருக்கும் ஸோ வெரி ஹாப்பி டு ரிலீஸ் திஸ் மூவி ஆன் பிப்ரவரி சிக்ஸ்த் உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கணும் நன்றி ஒரு ஏதோ ஒரு இடத்துல ரெடி வரும் அதை அடிக்கிறான் ரெண்டு பாயிண்ட்டில் நீங்கள் எந்த பாயிண்ட்டு அதை யூஸ் பண்ணி படிக்கலாம் இல்லை நான் மதுரை டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியை கூட ஆல்ரெடி ஒர்க் பண்ணவர் தான் என்னோடய கோ டேரக்டர் அவர் ஸோ நாங்கள் படம் பண்ணும்போதே அவர் என்கிட்ட கதையை சொல்லிட்டார் நான் அப்போ ரிலீஸ் ஆகலை டூரிஸ்ட் ஃபேமிலி அப்பவே வந்து இப்படி ஒரு கதை இருக்குது நீங்கள் படிங்க உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம பார்த்துக்கலாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி என்கிட்ட கதை கொடுத்துட்டார் ஸோ நான் அந்த கதை படித்ததுக்கப்புறம் எனக்கு அதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு அந்த கதையை லைக் எப்படி சொல்கிறது ஒரு க்யூட்டான ஒரு லவ் ஸ்டோரி அதுக்குள்ள காமெடி எமோஷன்ஸுன்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு எனக்கு அந்த டைமில் நான் கதை திரும்ப மதன்கிட்ட கூப்பிட்டு நான் கதை கேட்டேன் நரேஷன் கேட்டேன் அப்போ நான் டேரக்டராகலாம் கேட்கல ஒரு ஆடியன்ஸாக தான் உட்காந்து கேட்டேன் எனக்கு ஒரு ஆடியன்ஸாக நான் செம்மையை என்ஜாய் பண்ணேன் அந்த படத்தை அப்போது சரி அதுக்கு மேலே எதுவுமே யோசிக்கல பண்ணலான்ற ஒரு ஜோனுக்கு வந்தாச்சு ஷூட்டிங்கில் கேட்குறீங்களா ஆ அது அதுதான் அந்த ஷூட்டிங்லேயுமே சரி நரேஷன்ஸ்லேயுமே சரி அப்யூஸாக உள்ளுக்குள்ளேருந்தான் அவங்களுக்குள்ளே ஒரு ஒன்று எட்டி பார்க்கும் அதனால் நான் கண்ட்ரோல் பண்ணிப்பேன் அண்ட் எப்படி சொல்கிறது ஒரு இன்புட்ஸாக நம்ம கொடுப்போம் இல்லையா யாராக இருந்தாலுமே டீம் எண்டாவது டே அது ஒரு டீம் ஒர்க் தான் ஸோ நம்ம தோன்ற விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுவோம் இது வந்து இப்படி கொஞ்சம் பண்ணலாமா அப்படின்னு கேட்போம் டேரக்டருக்கு அது கன்வின்சிங்காக இருந்துச்சுன்னா அவைக்கோருவோரு இல்லைனா தூக்கிவிரு அவ்வளோதான் ரீசென்ட் வந்து சொன்ன வித் லவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேர் யோசித்தோம் இந்த படத்துக்கு நிறைய பேர் யோசித்தோம் ஆனால் கடைசியில் வித் லவ் வந்து எங்கே அறையாச்சுன்னா நாங்கள் எல்லாமே படம் பார்த்தோம் ஒன்றா சேர்ந்து பார்த்ததுக்கப்புறம் இது ஒரு அழகான லவ் லெட்டர் மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆச்சு அடடா அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டில் இந்த படம் வந்து வித் லவ் ஓட நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்றது தான் இந்த டைட்டிலுக்கு பின்னாடி இருக்க ஒரு ஸ்டோரி என்ன காரணம்னா இது பிளான் பண்ணி அப்படி பண்ணல அது நான் டெரெக்ஷன் முடிச்சு திரும்ப அடுத்த கதை எழுதுறதுக்காக தான் உட்காந்துருந்தேன் அப்போ மேம் எதிரியாக மீட் பண்ணியிருந்தேன் மேம் தான் ஃபர்ஸ்ட் அந்த ஐடியா மண்ணில் போட்டாங்க அதே நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி மேம் துடி சாமல் மேம் பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு அப்போ மேமும் சொன்னாங்க சுற்றி இருந்த எல்லோருமே இப்போ டேரக்டர் மதனும் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தார் என்னன்னா எல்லாருமே வந்து என்னை நம்முனாங்க நான் என்னை நம்மனைதை விட எல்லாரும் என்னை நம்பினாங்க ஸோ எனக்கு வந்து ஒரு த்ரீ ஃபிலிம்ஸ் ஃபோர் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணிட்டு அப்புறம் நடிக்கலான்ற ஒரு ஆசை இருந்துச்சு ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் எனக்கு வருன்றதை நான் எதிர்பார்க்கல ஸோ நிறைய எல்லாட்டையும் டிஸ்கஸ் பண்ணி ப்ராப்பராக அதுக்கப்புறம் தான் இறங்குனது அந்த ட்ரைலர் கீழே டீசர் ஆச்சு கீழே அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே அப்படின்ற மாதிரி இல்லை அது இப்போது எனக்கு தெரிஞ்ச சிமிலரான பேட்டர்னில் இருக்கிறதுனால அது தோணுதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா மொதல் படம் நாங்களும் அவரும் டெரெக்ட் பண்ணியிருந்தார் ரெண்டாவது படம் ஆக்டராக இருந்தார் சேம் தான் எனக்கும் நடக்குது ஸோ இதே மாதிரி எனக்கு தெரியல நிறைய சிமிலாரிட்டிஸ் எங்களுக்குள்ளே இருந்துச்சு ஸோ அதனால் அந்த கண் இது வருதுன்னு நினைக்கிறேன் ஆல்சோ அந்த டீசரில் பார்த்த அந்த சீனோட ஒரு எமோஷன்ஸ் பார்த்திங்கன்னா அது ஒரு ஹையான் எனர்ஜியில் இருந்துச்சு அதுக்கான ரீசன் கதைக்குள்ளே இருக்குது படம் பார்த்தா அது போயிடும்னு நான் நம்புகிறேன் அவ்வளோதான்

அப்படி சொன்ன மாதிரி நான் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கும்போதே நான் சொல்லிட்டேன் இந்த பைய ஸ்டார் அப்படின்ட்டு நீங்கள் படம் பார்த்தா நீங்கள்லாம் ரியலைஸ் பண்ணுவீங்க பெரிய படம் பண்ணோம் சின்ன படம் பண்ணணுன்ற எதுவும் கான்ஷியஸ் டிசிஷன் இல்லைங்க தம்பியோ நானும் பேசிகிட்டு இருக்கும்போது மதன் ஸ்கிரிப்ட் எங்கள் டைரக்டர் இன்னைக்கு வர முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி பட் ஃபுல் பவுண்ட் ஸ்கிரிப்டோடு வந்தாங்க அண்ட் அட் தட் டைம் அபிஷானோடையும் மதன் ஒர்க் பண்ணிட்டுருக்க அந்த கம்ஃபர்ட் லெவலும் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஸோ வென் ஐ ஃபஸ்ட் மெட் மதன் இட் செல்ஃப் ஐ வாஸ் ஸோ கன்வின்ஸ்ட் அபவுட் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் ஆஸ் கன்வின்ஸ்ட் அண்ட் ஐ பிலீவ் இன் வாட் அபிஷான் கேன் டூ ஸோ ஐ டோல் தம்பி இந்த படம் நம்ம டெஃபினட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு அண்ட் இப்போ இண்டஸ்ட்ரி பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெஷ் யங் டேலண்ட் ப்ளூம் ஆகிட்டு இருக்காங்க தட்ஸ் அ வெரி ஹெல்த்தி திங் ஃபார் த இண்டஸ்ட்ரி தட்ஸ் ஹேப்பிங் ஸோ எங்கள் யூனிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக யங்ஸ்டர்ஸ் ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவ் எனர்ஜியோட இந்த படம் எடுத்தோம் ஸோ ஐ திங்க் குட் டேலண்ட் ஷுட் பி என்கரேஜ் அண்ட் குட் சினிமா நம்ம மக்கள் எப்பவுமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க நல்ல படம் எடுக்கணுன்றது தான் ஃபோக்கஸாக இருக்குது இப்போ எங்களுக்கு ஆமாங்க டைம் ஆயிடுச்சு கோவாவுக்கு அப்புறம் வேலை இதை பட்டதாரி நான் டெரெக்ட் பண்ணேன் அதுக்கு முன்னாடி கோச்சடி நான் டெரக்ட் பண்ணேன் பட் நான் இதுக்கு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ண படம் வாஸ் கோவா வித் வெங்கட் பண்ணா இல்லைங்க அப்பா படம் இன்னும் பார்க்கல பட் அப்பாவுக்கு அபிஷான் ரொம்ப பிடிக்கும் அண்ட் டீசர் பார்த்து அப்பா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க அனஸ்வரவும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க ஸோ படம் முன்ன முடி இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கு நாட் கம்ப்ளீட் த ஃபிலிம் காப்பியாகனு எடுக்கல பட் அப்பா இன்னும் படம் பார்க்கல ரொம்ப ஈகராக நாங்கள் எல்லாரும் வெயிட் இருக்கோம் அப்பா பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க ஸோ யா இட் கைண்ட் ஹேப்பன் மெசேஜின்றதை விட ஐ திங்க் நாஸ்டால்ஜி அந்த படத்தில் நிறைய இருக்குங்க ஐ திங்க் நம்ம எல்லாருமே அந்த ஸ்கூல் டைம்ன்றது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் மெமரி ஃபார் ஆல் ஆஃப் அவர் க்ரோயிங் ஆப் அண்ட் இந்த படம் அதில் அது அந்த டாப்பிக்கை கொஞ்சம் நிறையவே இம்பார்ட்டன் தொட்டிருக்கும் ஸோ அப்படி சொன்ன மாதிரி இந்த படம் வந்துட்டு ஒரு ஒரு ஃபேமிலியாக போய் எல்லோரும் என்ஜாய் பண்ணி ஒரு கனெக்ட் வந்து பார்த்து டெஃபினட்டாக ஒரு ஸ்மைல் இன் யோர் ஃபேஸ் வரும் அட் தி எண்ட் ஆஃப் திஸ் மூவி ஸோ மெசேஜாக இதில் மெசேஜ் மெசேஜாக நாங்கள் கொடுக்கணுன்றது வந்து ஒரு ஒரு அது ஃபோ அது ஃபோர்ஸ் நாங்கள் பண்ணலை பட் படத்தில் ரொம்ப நல்ல டைலாக்ஸ் உண்டு படத்தில் நிறைய நல்ல மோமெண்ட்ஸ் உண்டு ஸோ ஐ ஆம் ஷுர் தேல் பி அ குட் டேக்அவே ஃப்ரம் த மூவி தட் பீப்புள் கேன் எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் வித் லவ் ரொம்ப ஆசையாக இருக்குங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி லெவன் இயர்ஸ்க்கு முன்னாடி இவ்வளோ டெக்னாலஜி கிடையாது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது அண்ட் டெஃபினட்டாக அப்ராட்லலாம் ஏஷியா ஏஷியா ஐ மீன் சைனா ஜப்பான் ஹாலிவுட்டாக இருக்கட்டும் அனிமேஷன்ற மீடியமுக்கு லைவ் ஆக்ஷன் மீடியம் அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது சம்டைம்ஸ் லைவ் ஆக்ஷன் படங்க விட அனிமேட்டட் படம் அங்கே நல்லா ஓடும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஸோ இந்தியாலுமே ஐம் ஸோ ஹாப்பி மாவத்தா நரசிம்மா ரீசெண்டாக வந்து அதை ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கு ஸோ ஃப்யூச்சரில் நிறைய அனிமேஷன் படம் வரணும்னு நான் ஐ ஐலி ஹோப் அண்ட் ப்ரே அண்ட் அஸ் அ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நாங்களும் அந்த எஃபர்ட் டெஃபினட்டாக எடுப்போம் பட் அன்லைக் டென் இயர்ஸ் அகோ இப்போ டெக்னாலஜி இஸ் அட்வான்ஸ்ட் அட் யாராவது நினைக்கிறீங்க அது கரெக்டாக கதையை பொறுத்துங்க ஐ திங்க் இட்ஸ் பாசிபிளுங்க அண்ட் ஐ திங்க் ரீசெண்டாக வந்த ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்லணுனாமே இட்ஸ் த காந்தாரா ஃப்ரான்ச்சைஸ் காந்தாரா படம் பார்த்திங்கன்னா நிறைய சிஜி இருக்குது பட் அது வந்து அந்த கதை ரொம்ப ரூட்டடாக இருந்துச்சு ஸோ அந்த மாதிரி கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான டெக்னாலஜி நம்ம கொடுக்கணும் இல்லைனா

ஏன்னா அந்த சென்சார் அப்படிங்கிறது வரைலாம் நம்மளுடைய கருத்தை சொல்ல முடியாமல் போயிடுற படைப்பாளிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இது வந்து யோசிக்கிறவங்களே தடை பண்ணுறதாக சொல்லப்படுது சென்ஸ் ஆஃப் பாடி இஸ் தேர் ஃபார்ிகுலர் ரீசன் பேஸ்ட் ஆன் வாட் அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த க்ரௌடுக்கு என்ன மாதிரி படங்கள் காட்டணும் அப்படின்றதுக்கு ஒரு பாடி ஸோ ஐ ஃபீல் த சென்ஸ் ஆஃப் பாடி ஷுட் பி ரெஸ்பெக்டட் பட் அதை தவிர இப்போ எனக்கு அந்த டாப்பிக்கில் கமெண்ட்ஸ் நிறைய கொடுக்க விருப்பம் இல்லை நீங்கள் ஒரு கதையை கேட்டு தான் படம் எடுப்பீங்க பட் அது வந்து சென்சாரில் போய் கட் பண்ணும்போது அது வந்து நீங்கள் இன்ஸ்பைர் பண்ண ஒரு பாயிண்ட் மேபி கட் ஆகலாம் அப்படிங்கும்போது அந்த கதையே போகலாம் அந்த படமே நீங்கள் எதிர்பார்க்கும்போது எல்லாம் போகலாம் அப்போ அந்த கொண்டு நினைச்சதை கொண்டு வர முடியாத ஒரு நெருக்கடிக்குள்ள பட் இது வந்து இன்னைக்கு இது ரொம்ப நாளாக இந்த சென்சார் பாடின்றது புதுசாக வந்த ஒரு ஒரு பாடி இல்லை இல்லைங்க சினிமா இன் இண்டியா ஹேஸ் டு ஃபாலோ த ரூல்ஸ் ஆஃப் சென்சார்ன்றது ரொம்ப வருஷமாக ப்ராக்டிஸ் இருக்கிற ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி ஸோ இல்லைங்க நாட் லைக் தேட் பட் ஐ ஜென்வின்லி திங்க் த பாடி ஷுட் பி ரெஸ்பெக்டட் பட் அதுக்கு மேலே ஏற்கனவே சொல்லிட்டேன் ஐ டோன் மோர் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் நான் தமிழில் இதுக்கு முன்னாடி த்ரீ ஃபிலிம்ஸ் பண்ணால் இப்போ ஃபுல் வச்சுட்டா இதுதான் ஃபஸ்ட் ஃபில் தான் தமிழில் இட்ஸ் இட்ஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா ஐ காட் அ குட் டீம் வித் மீ அது ஐ ஹேட் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ நெவர் ஃபெல்ட் லைக் ஐ ஆம் டூயிங் என்ன மலையாள ஃபிலிம் இல்லாமல் வேறு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு படம் பண்ணுற அந்த மாதிரி ஃபீலிங் எனக்கு இந்த படத்துக்கு வரல ஏன்னா திஸ் கை வித் தெம் ஐ ஆல்வேஸ் ஃபெல்ட் ஹோம் இந்த படத்துக்காக ஸோ யா ஐ ஹேட் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் வித் திஸ் டீம்

ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் வித்தின் அ மந்த் ஆர் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட் ஃபைவ் டேஸில் வந்து எல்லாமே கிளியர் ஆனதுக்கப்புறமா எவ்ரி திங்ஸ் யூனோ பேப்பர் ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் டெஃபினட்டாக ஷார்ட் பண்ணிட்டு கூட ஸ்கிரிப்டோர்டு வரவேட் பண்ணி கொடுக்கக்கூடாது பட் அது வந்து ஒரு சில வந்து கிரெடிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டாபிக் இருக்கு ஒரு பண்ணுறாங்க பட் அது எப்படி இல்லைங்க கிரிட்டிசிசம் வந்து அவங்க உள்ள என்ட்ராகும் போது மேபி வரலாமா இருக்கும் அவங்களோட ஒர்க்கை பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த எல்லாம் உடஞ்சு போயிடும் ஸோ ஒரு ஒரு உள்ளே வரும்போது என்ன இவனுக்கு எல்லாம் கொடுக்குறாங்களா இவன் எப்படி இது என்ன ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க பட் அந்த எண்ட் ஆஃப் த டே அந்த ப்ராடக்ட் வெளியே வரும்போது இப்போ அபியே எடுத்துக்கோங்களேன் ஆமாம் அபிய வந்து ஃபஸ்ட்டு அவனுக்கு ஒன் அவன் ஷார்ட் ஃபிலிம் தான் எடுத்துகிட்டு இருந்தான் ஸோ அவனை கொடுத்துட்டு இன்றைக்கி நம்ம ஒரு எடுக்கும்போது இந்த பயண என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்க்கலான்னு எனக்கு கிரிட்டிசேஷன் வரலாம் இன்றைக்கி இந்த வருஷத்தில் அந்த பையனை தூக்கி கொண்டாடிட்டாங்கல்ல மக்கள் ஸோ அவ்வளோதான் அந்த கிரிட்டிசிசம்களை என்றைக்குமே ஒரு ஆரம்பத்துக்கு தான் கிரிட்டிசிசம் இருக்கும் ஸோ அதை ஜெயிச்சிட்டோன்னா அந்த கிரிட்டிசிசமெலாம் வளர்ந்து போயிடும் ஸோ இத்தலோ அப்படிங்கிறது எப்படி நான் கேட்டேன் ஒரு நல்ல தமிழ் படங்கள் அதாவது ஒரு காரைகளுக்குலாம் அந்த வெளியே தமிழ் வாய் இந்த மாதிரியான ஒரு டைப்லாம் ரொம்ப ரொம்ப கேசியாக ஒரு தமிழ் சார்ந்த பட் நல்ல லவ் ஸ்டோரிஸ்லாம் வந்து ஏன் இங்கிலீஷ் டைப் உண்மையாக சொல்கிறேன் பிரிய கேட்டோம் தரல

இல்லை கம்ஃபர்டபுள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது தனியாக இதுதான் எக்ஸ் அப்படின்றது தெரில எனக்கு ரெண்டுமே ரெண்டாவது சினிமாவுக்குள்ள தான் எடுக்கன்றது அதுதான் ஒரு ஹை ஹை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் அது என்ன வேலைன்றது எனக்கு பெருசா இல்லை இல்லை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் டெரக்ஷனும் பண்ணுவேன் நடுவில் நடிக்கிறதும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் ரெண்டுமே பண்ணுறது பிளான் மொழியை கூட அவர் சொல்லியிருப்பாரு அப்படி இருக்க இல்லை இப்போ யங்ஸ்டர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அவங்க ஏதோ ஸ்கிரிப்ட் கலர் கொண்டு போகலாம் மாதிரி மாதிரிலாம் தோணிருக்கா அதை பற்றி ஏதாவது ஒரு நல்ல கதை தாங்க அப்பா எப்போ எதிர்பார்க்குறாங்க ஸோ டெஃபினட்டாக யங்ஸ்டர்ஸோடு நான் நிறைய இப்போ இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால ஒரு நல்ல கதை இருந்து அது அப்பாவுக்கு பிடிக்கும் அப்படின்றது எனக்கு அப்படி தோணுச்சுன்னா டெஃபினட்டாக அப்பா கிட்டே நான் கொண்டு போவேன் அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ டைம்ஸ் லாட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் ஸோ டேலண்ட்டை பார்ப்பாங்க அப்பா அண்ட் ஸ்கிரிப்டை பார்ப்பாங்க அப்புறம் என் அப்பா வந்து ஒரு டெரெக்டர்ஸ் ஆக்டர் ஹீல் ஃபுல்லி சரண்டர் லோகேஷ் கனகராஜ் வந்து ரஜினி சார்டியும் கமல் சார்டியும் அந்த ஒரு கதை சீக்வன்ஸ் சொல்லியிருக்கேன் ஐ திங்க் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் டு சி டூ லெஜெண்ட்ஸ் கம் டுகெதர் ஆன் ஸ்கிரீன் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அப்பாவும் கமலாங்கலும் ஸ்க்ரீனில் பார்க்கறது டெஃபினெட்டாக ஆடியன்ஸாக ஐ திங்க் இட் வில் பி எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸைட்டிங் லோகேஷ் ப்ராஜெக்ட் பற்றி ஐ திங்க் அவங்க ரீசெண்டாக பேசியிருக்காங்க ஸோ அதுக்கு மேலே ஐ டோன் ஹேவ் எனி திங் டு சே ஸோ அப்பா அண்ட் கமல் அங்கல் காம்பினேஷனுக்கு எல்லாருமே மாதிரியும் நானும் வெயிட்டிங் இப்போ இருக்க இண்டஸ்ட்ரி எப்படி பார்க்குறீங்க இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே எப்படி சொல்கிறது திங்ஸ் கீப் சேஞ்சிங் திங்ஸ் கீப் இவால்விங் ஸோ வி ஆல் ஹாவ் டு அடாப்ட் அண்ட் இவால் வித் டைம் இப்போ இண்டஸ்ட்ரி வந்து அஃப்கோர்ஸ் தேர்ஸ் அ லாட் ஆஃப் ஓடிடி கல்ச்சர் தட்ஸ் கம்மன் விச் இஸ் வெரி நியூ ஸோ தேர் ஆர் ஓடிடி ஸ்டார்ஸ் ஆல்சோ தேர் தியேட்ரிக்கல் ஸ்டார்ஸ் ஆல்சோ பட் ஐ திங்க் நல்ல கதைகள் நல்ல படம் வந்தால் நம்ம ஆடியன்ஸ் எப்போவும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அது இன்னி வரைக்கும் நடந்திருக்கு சின்ன படமோ பெரிய படமோ அந்த அந்த கண்டென்ட் கனெக்ட் ஆடியன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது ஓடும் ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ வெரி ஹெல்த்தி ட்ரெண்ட் அண்ட் அகேன் லாட் ஆஃப் யங் டேலண்ட் கெட்டிங் இன்ட்ரடியூஸ்ட் யங் ஹீரோஸ் ஆர் கெட்டிங் இன்ட்ரடியூஸ்ட் நியூ ஹீரோயின்ஸ் ஆர் கமிங் ஸோ ஒரு நல்ல நான் ஃபேஸில் இருக்குது இண்டஸ்ட்ரீன்னா நம்புகிறேன் ஒரு நல்ல கதைகளும் பண்ணுறாங்க அப்படின்ன மாதிரி கமெண்ட்ஸ்லாம் நான் பண்ணுவோம் ஏன்னா சில படங்கள் வரது வந்து பெரியதான் இல்லை அதனால் ரீரிலீஸ் போக வந்து பண்ண வேண்டிய தேவையில்லை கொண்டாடக்கூடிய அகேன் நோஸ்டால்ஜி அங்கே அதான் சொன்னேன் இப்போ ரீரிலீஸ்னால் நம்ம ஒரு சின்ன வயசில் ஒரு யங்கராக இருந்த ஸ்டேஜில் ஒரு படத்தை தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணாதே எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ரீரிலீஸில் இட் ரீக்ரியேட்ஸ் த தோஸ் மெமரிஸ் ஃபர் யூ ஏன்னா இப்போது நான் படையப்பா ரீ ரிலீஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நடந்துச்சு அண்ட் இட் வாஸ் ரிசீவ் சோ வெல் பை ஆடியன்ஸ் ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக படையப்பா நீலாம்பரி அந்த காம்பினேஷன் இங்கே பிக் ஸ்க்ரீனில் பார்க்கல அண்ட் என்ன தான் இந்த ரீல் கல்ச்சர் வந்தாலும் இந்த வர்டிக்கல் சினிமா அதெல்லாம் என்ன வந்தாலும் அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுன்றது வில் நெவர் கோ ஆம் ஸோ ஐ திங்க் ரீரிலீஸுன்ற கான்செப்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அகேன் இஸ் நாஸ்டால்ஜியா இட்ஸ் டு கோ பே பேக் டு அ டைம் வாட்சிங் அஃபிலம் தட் யூ வாட்ச் இயர்ஸ் அகோ ஐ திங்க் ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் டிசிஷனுங்க இதெல்லாம் ஏன்னா இப்போ நாங்களே பாருங்கள் எங்கள் ஒரு ப்ரொடியூசராக நாங்கள் ஒரு டேட் இதில் வந்தால் படத்துக்கு நல்லா இருக்கும்ன்றது ப்ரொடியூசர்ஸோட டிசிஷன் ஸோ ரீரிலீஸ் கூட அந்த இண்டிவிஜுவல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு தாங்க நீங்கள் கேட்கணும் நான் எல்லோரும் நான் ஜென்ரலைஸ்டாக பேச முடியாதுங்க நான் எங்களை பற்றி மட்டும் தான் பேசுவேன் ஸோ ஐ டோன்ட் ஹேவ் எனி கமெண்ட்ஸ் ஃபார் தட் ஆல்சோ பிரதீப் ராமநாதன் கோமாலி எடுத்தோடனே அடுத்தது ஹீரோ அப்படியே கனெக்ட் ஆகிட்டேன் நீங்களும் அதே பிளாட்ஃபார்மில் தான் இருக்கீங்க ஃபர்ஸ்ட் படம் எடுத்து அடுத்ததாக அப்படியே ஹீரோவை கனெக்ட் ஆகிடுங்க என்ன காரணம் அது கதை ஓகே இண்டஸ்ட்ரியில் என்ன இல்லை அது எந்த பாயிண்ட்லேயுமே நம்ம டைரக்ஷனை விட்டுறோம்னா அது ஓகே வேலிட் இல்லை நம்ம நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் இப்போ ஒரு ஒரு கதைக்குமே ஒரு ஒரு டைம் இருக்குது எல்லா கதையுமே இப்போது மூணு மாதத்தில் எழுதிட்டு வாங்க ஷூட் போயிடலான்னு கிடையாது இல்லையா அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணுறோம் ஏன்னால் இப்போ சில டைம் எனக்கு ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியை நான் எழுதிட்டு நடுவில் ஒரு மூணு மாதம் என்னால் அடுத்து எழுதவே முடியல அதுக்கப்புறம் என்ன எழுதுனா ஒரு லாக்கில் மாட்டிக்கிட்டேன் ஸோ அந்த கதை அது பிரேக் ஆகுறதுக்கு நமக்கு வேறு ஒரு டைவர்ஷன் தேவைப்படும் ஸோ அப்படி தான் நான் இதை பார்க்குறேன் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே இப்போ ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதில் தான் போகணுன்றது எனக்கு தெரில எல்லா இது காலகாலமாக நடக்கிற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன் இது ஒன்றும் புதுசாக இப்போ தான் ஆரம்பிச்சதுன்றது மாதிரி இல்லை இல்லையா டேரெக்ஷன் விட மாட்டோம் அதுதான் இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன் டேரெக்ஷன் நாங்கள் விடுற விடுற பிளான்லேயே இல்லை இல்லை எங்க ஒரு நல்ல ஹீரோவாக கூட அவர் அக்செப்ட் பண்ணிக்கலாம் எனக்கு இல்லை இன்னொன்று நேருந்து பிரதர் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா அபியே வந்து என்னன்னா ஒரு அடுத்து நான் என்ன பண்ண போறேன் இதை தாண்டி என்னோட ஒரு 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 சென்ட் பெஞ்ச்மார்க் செட் ஆயிடுச்சு டூரிஸ்ட் ஃபேமிலி இதை தாண்டி இன்னும் அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா எனக்கு தெரிலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருந்துட்டு இருந்தேன் ஏன்னா முடிஞ்சதுக்கு கூட நிறைய நேம் சொல்கிற அளவுக்கு பெரிய ஹீரோஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க அபிகிட்ட ஸோ அவனுக்கு அந்த ஒரு கரெக்டான ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருந்துட்டு ஏன்னா இது டூ மச் சக்ஸஸ்ன்னு இருக்கிறனால ஸோ அவனுக்கு அதுலேருந்து ஒரு குட்டி பிரேக்காக கூட அவன் இதை பார்க்கலாமே தவிர்த்து பட் டிரெக்ஷன் அவன் விடுவாங்கிற எந்த ஒரு எனக்கு என்னென்னா அவசரமாக ஒன்று பண்ணிவிட்டு அது தப்பாக போயிடக்கூடாதுன்ற ஒரு பயம் இருக்குது உள்ள ஸோ என்னானாலும் சரி பொறுமையாக நம்ம கதை எழுதி நம்ம என்றைக்கி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுறோமோ அன்றைக்கி அதை டேரெக்ஷன் பண்ணணுன்றதுதான் என்னோட இது பிளான் இல்லை அப்படி எந்த கிரியேட்டருமே பண்ண முடியாது அது பண்ணிட்டீங்கன்னா அது கிரியேட்டிவிட்டியை நீங்கள் அங்கேயே கொள்ற மாதிரி இல்லையா நீங்கள் உங்களுக்கு ஒரு கிரியேட்டரா நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது அதை நம்ம எழுதுகிறோம் அது அதுதான் பண்ணணும்னு நினைக்கிறோம் அதுக்கு மேலே இருக்கிறது அது அதான் அதை நான் பேச விரும்பலை பட் என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் அங்கேயே அதெல்லாம் யோசிச்சிங்கன்னா ஒரு கிரியேட்டிவிட்டியை கொள்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இந்த படத்தில் பண்ணலைங்க பட் அந்த ஐடியா மைண்டில் போட்டிங்க இல்லையா ஸோ அடுத்த ப்ரொடக்ஷன் நாங்கள் பண்ணும்போது டெஃபினெட்டாக கேமியோல எங்களை பார்ப்பீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வருவோம் என்ன சொல்லணும் இட் போத்து போத் ஆர் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் அண்ட் ஒரு ஒரு ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடியூசர் ஆல்சோ கிரியேட்டிவாக இருக்கணும் பட் அபி சொன்ன மாதிரி ஒரு டேரக்டர்ன்னா ஆல் த டைம் பிஸி ஆல் த டைம் ஆன் த ஃப் ஃப் இருப்பீங்க ஆக்டர் கூட நடிச்சுட்டு உட்காந்துரு தான் ஸோ ஒரு ப்ரொடியூசராக நம்ம ஸ்க்ரிப்ட்டு ஓகே பண்ணிட்டோம் பட்ஜெட் ஓகே பண்ணிட்டோம் ஸ்கெடியூல் ஓகே பண்ணிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அவங்க கிட்ட விட்டுட்டு நாங்கள் ஃபாலோ அப்பே இருப்போம் பட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ப்ரொட்யூ ப்ரொட்யூசராக திருப்பி வந்திருக்கேன் ஐவ் என்ஜாய்ட் மேக்கிங் வித் லவ் அகேன் பிகாஸ் ஆஃப் திஸ் வண்டர்ஃபுல் டீம் தட் வீ ஹவ் அண்ட் திருப்பி நான் டேரெக்ட் பண்ண போகிறேன் அண்ட் ஐ திங்க் அல் அல் ஐ வுட் ஐ ஹோப் ஐ கேன் பேலன்ஸ் இட் போத் நான் இப்போதான் அங்கே ஸ்கிரிப்ட் ஆரம்பிச்சிருக்கேன் சொன்ன மாதிரி எந்த ஸ்கிரிப்டுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு தெரியல பட் அது கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னா டெஃபினெட்லி ஐ ஹோப் சம்டைம் திஸ் யூ தேங்க்யூ தேங்க்யூ